Hi friends, welcome to Sparrow Kitchen Karur. இன்றைக்கி சுவையான நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். ஒரு கிலோவுக்கு இரநூறுலேருந்து இரநூத்தம்பது கிராம் சின்ன வெங்காயம் எடுத்தால் சரியாக இருக்கும். ஒரு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம், தாளிப்புக்கு சின்ன வெங்காயம் கொஞ்சம் அரிஞ்சு எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு கடாயில் சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு அதில் இருக்க தண்ணி எவாப்ரேட் ஆகிற அளவுக்கு ஒரு நிமிஷம் வணக்கி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய், ஒரு ஸ்பூன் கடலை எண்ணெய் விட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. விளக்கெண்ணெய் ஏன் ஆட் பண்ணுறோன்னா இது ஒரு செரிமானத்துக்கு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். வெங்காயத்தை எந்த அளவுக்கு நம்ம வணக்கி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு குழம்பு சுவையாக இருக்கும். சின்ன வெங்காயம் தான் ஆட் பண்ணணும், அப்போ தான் இந்த குழம்பு நல்லாயிருக்கும். ஒரு தக்காளி எடுத்து வச்சோம்ல, அதை ஆட் பண்ணி வணக்கிக்கலாம். இந்த தண்ணி குழம்புக்கு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணால் தான் ருசியாக இருக்கும். பெரிய வெங்காயம்லாம் ஆட் பண்ணிடாதீங்க.
வெங்காயம் தக்காளியும் நல்லா வணங்கினதுமே வீட்டில் அரைச்சி வச்சுருக்க கறி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அந்த கறி மிளகாத்தூள் ரெசிபி வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதையும் எப்படி பண்ணுறதுன்னு வீடியோ எடுத்து போடுறேன். மூணு ஸ்பூன் கறி மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்துக்கோங்க. இதை ஆட் பண்ணிவிட்டு இதை ஆறினதுமே இதை அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த குழம்ப சளி பிடிச்சிருக்கும்போது சூப்பு மாதிரியும் எடுத்துக்கலாம், அது நல்ல ஒரு ரெமடியாக இருக்கும்.
இந்த குழம்பு பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சாதம் எல்லா வெரைட்டிக்குமே சைட் டிஷ்ஷாக இருக்கும். காம்பினேஷன் எல்லாத்துக்குமே ஒத்து போகும். இந்த குழம்பு பண்ணுறதுக்கு குக்கரில் நல்லெண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துக்கலாம். சிக்கன் குழம்புக்கு நல்லெண்ணெய் விட்டால் சிக்கன் நல்லா சாஃப்டாக வேகும். கடுகு நல்லா பொரிஞ்சதுமே சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணி வணக்கிக்கலாம். இந்த குழம்பு செய்கிறது ரொம்ப சிம்பிள். சண்டே ஆனாலே கொஞ்சம் லேடிஸ்க்கு ரிலீஃபாக இருக்கும் கிச்சனில் இருந்து. மார்னிங்கே இந்த குழம்பும் சிக்கன் வறுவலும் செஞ்சு வச்சுட்டா பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் இதுக்கெல்லாம் சைட் டிஷ் செய்கிற வேலை மிச்சம். இதே எல்லா ஐட்டத்துக்கும் நல்லாயிருக்கும். அடுத்து இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொஞ்சம் வணக்கிக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் வணக்கினா சரியாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல சிக்கனை ஆட் பண்ணிடலாம். சிக்கனை ஆட் பண்ணி அதை கொஞ்சம் வணக்கி விடணும். அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். அது கொஞ்சம் சுருண்டு வர்ற வரைக்கும் நல்லா வணக்கி விடலாம். அப்போ தான் அதோடய ருசி நல்லாயிருக்கும், குழம்போட ருசி.
இதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம்ல, வெங்காயம் மிளகாய் பொடியெலாம் போட்டு அதையும் ஆட் பண்ணி ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இதில் அந்த மிக்சி ஜாரையும் இதில் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிடலாம். நம்மளுக்கு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கணும். தண்ணியெல்லாம் ஆட் பண்ணதுமே அதோடய உப்பு காரமெல்லாம் நம்ம டெஸ்ட் பண்ணிக்கலாம். கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கணும். உப்பு காரம் ஏதாவது கம்மியாக இருந்தால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, நான் ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வச்சுட்டேன். அதில் ஆவி வந்ததுமே விசிலை போட்டு ஒரு நாலு விசில் விட்டால் சிக்கன் நல்லா வெந்துடும். ஆவி அடங்கினதுமே எனக்கு சிக்கன் நல்லா வெந்திருந்துச்சு. குட்டீஸ் இதில் இருக்க சூப்பு குடிப்பாங்க, அவங்களுக்காக கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் இதில் இருக்க சிக்கனை தனியாக எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக தேங்காய் பால் ஆட் பண்ணி ஒரு கொதி விட்டோன்னா போதும். ரொம்ப நேரம் கொதிக்க அவ வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு கொதி வந்துருச்சுன்னா நம்மளுக்கு நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு ரெடி. அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்து சிக்கன் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்து வணக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் வணங்கினதுமே அதை ஆற விட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து கடாயை வச்சுட்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுடலாம். சோம்பு கொஞ்சம் ஆட் பண்ணி அது நல்லா பொரிஞ்சதுமே இந்த வறுவலுக்காக ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா ஆட் பண்ணிடலாம். அதையும் நல்லா வணக்கி விட்டுட்டு அது வணங்கினதுமே
அடுத்து இந்த வறுவலுக்கு தக்காளி ரெண்டு எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிடலாம். தக்காளி நல்லா வதங்கணும், அது வரைக்கும் வதக்கி விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா வணக்கி விட்டுட்டு
அடுத்து மசாலா தூள்லாம் ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு மஞ்சள் பொடி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வரமிளகாத்தூள் நான் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதை ஒரு பெரட்டு பெரட்டிட்டு
ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். த்ரீ மினிட்ஸ் கொதித்தோனமே அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு சிக்கனை இதில் ஆட் பண்ணிடலாம். சிக்கன் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதில் இருந்துச்சுன்னா கொதிச்சிச்சின்னா சிக்கன் வறுவல் ரெடி. கடைசியாக கொத்தமல்லி தழைகளை தூவி இறக்கிடலாம். சுவையான சிக்கன் வறுவல் ரெடி.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.